네. 홍도 운드. 얘라도 موجوده 뜻 자체 까 빈자 아 카타노 보도. 이닥 엔진 안다 부더 운디. కర్కడ కర్కడ ముందికడ కచేట్ నియత ఆ ఆండా ఆ బక ఆండా ఇంకే ఎటోడు దంచబరు హ్మ్

ஆண்ட ரெடி தூக்கூலை இச்சு கொரலே கத்திக மூடே மாலை தந்தர்லருந்து வர்சத கத்தலை பொருத்த கத்தல அத்தி உங்க பிபோன் இன்ச்சி

அத்தியேக்கா அந்த ஓர் எண்ணே எண்ணூனி தொந்தரக்கு எண்ணெ மைப்பூன்கே பூரத அத்தியே அவ் பூரது பிதா அடிட்டு

பாவ அவை மு